இப்போ நம்ம மடத்துக்குளம் மெயின் ரோட்டில் போயிட்டுருக்கோங்க. மெயின் ரோட்டை டச் பண்ணுறதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா விவசாயம்லாம் பண்ணிகிட்ருக்குறாங்க.
வீடியோலாம் எடுக்கிறீ இப்ப நல்லா.
இதே மடத்துக்குளம் மெயின் ரோடுங்க. ஆட்டாத போசாமி. மடத்துக்குளம் பக்கத்தால் நம்ம நிலம் நிலம்பூர்கிட்ட வந்துட்டோமுங்க. இப்போ நீலம்பூரை அடுத்து தாண்டி போயிட்டுருக்குறோமுங்க. நீலாம்பூர் மடத்துக்குளம் வழியில் பார்த்தீங்கன்னா அந்த சாமிகள்லாம் நிறைய சாமி இருக்குங்க. இது வந்து நல்லா பிரசித்தி பெற்றதுங்க. போ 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 அப்படிங்க. இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குதுங்க. இந்த அம்மன் கோயில் மிக முனியப்ப சாமி கோயிலுங்க. கருவன்ராயன் கோயில் இருக்குதுங்க. மடத்துக்குளம் மெயின் ரோட்டில் நிறையா கோயில்கள் இருக்குதுங்க.